அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. நமது சிவசிவ அன்பே சிவம் அறக்கட்டளை குழுவில் பயணித்து வரும் அனைத்து அன்பர்களுக்கும் அன்பான ஆத்ம இன்று நமது சிறப்பு விருந்து வருக வருக என்று அன்போடு வரவேற்கிறோம். மூட்டு வணக்கம்மா, வாழ்க வளமுடன்மா. நீங்க ஸ்டார்ட் பண்ணலாங்கம்மா.
அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போற டாபிக் வந்து நீ பெயின், மூட்டு வலியை பத்தி பார்க்க போறோம். First of all knee pain, மூட்டு வலிங்கிறது வந்து இப்போ உள்ள காலகட்டத்துல எல்லாருக்கும் காமனா இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை. முன்னாடிலாம் ஓல்டேஜ் பீப்புள்ஸ்க்கு தான் வரும், ஒரு 60 வயசு 50 வயசு. இப்ப வந்து 30+ இருந்தே வந்துருது மூட்டு வலிங்கிறது. இது எதனால வருது, இது எங்க நம்மளுக்கு அந்த பெயின் எப்படி இருக்கும் அப்படிங்கறதெல்லாம் நம்ம பார்ப்போம். எதனால காசு ஆகுறது எல்லாமே நம்ம பார்ப்போம். இப்ப மூட்டு வலி அப்படின்னா என் ஏரியாஸ், ஒரு சரௌண்டிங் ஏரியாஸ்ல முட்டுல மட்டும் வலிக்குமா, அந்த சரௌண்டிங் ஏரியாஸ்ல வலிக்குமா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, மெயினா மூட்டுல உள்ள சாஃப்ட் டிஷ்யூ அப்படிங்கிற ஒரு இது இருக்கு. நம்ம மூட்டை மடக்கும் போதுல அந்த சைடு ஒரு 3 குழி மாதிரி விழும். அங்க உள்ள நீர்ச்சத்து சைனோவியல் ஃப்ளூயிடுன்னு சொல்லுவாங்க, அது வந்து நம்மளுக்கு கம்மியாகும். அது கம்மியாகிறதுனாலதான் நம்மளுக்கு மெயினா அந்த இடத்துல உரசும், அந்த எலும்பெல்லாம் அந்த நீர் இது போய் அந்த எலும்பெல்லாம் உரசும் போது நம்மளுக்கு வந்து ஒரு வலி வரும். அந்த பிரச்சனை தான் மெயினா. அப்புறம் வேற எது எதுனாலதான் நீ பெயின் வருது அப்படின்னா, கால்சியம் சத்து கம்மியா இருக்கிறதுனாலயும் நீ பெயின் வரலாம். அப்புறம் பார்த்துட்டோம்னா சில இன்ஜுரிஸ் மீன்ஸ் சில இன்ஜுரிஸ்னாலையும் வரலாம். அப்புறம் வந்துட்டு நம்ம ஓவர் வெயிட் இருக்கிறதுனாலையும் நம்மளுக்கு நீ பெயின் வரலாம். அப்புறம் பார்த்தோம்னா ரொம்ப ஸ்போர்ட்ஸ்ல இருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி இருக்கிற பீப்புள்ஸ்க்கும் நீ பெயின் வரலாம். நிறைய காசஸ் இருக்கு நீ பெயின் வர்றதுக்கு. நார்மலா நம்மளுக்கு வந்துட்டு காமன் காஸ் வந்து மெயினா வெயிட் கெயின் ஆகுறதுனால வரலாம்.
இதைத்தான் மெடிக்கல் கண்டிஷன்ஸ்ல நம்ம என்ன சொல்றோம், நீ பெயின் நம்ம நார்மலா சொல்றோம். அதுலயே சில பல கண்டிஷன்ஸ் இருக்கு. அதைத்தான் நம்ம வந்து ஆர்த்ரைட்டிஸ் சொல்றோம், ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் சொல்றோம், ஜாயிண்ட் பெயின் சொல்றோம், அப்புறம் பார்த்தோம்னா ஓஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் சொல்றோம், ஓஸ்டியோபோரோசிஸ் நிறைய இருக்கு. இது எல்லாத்துக்குமே காமனா இருக்கிறது வந்து நீ பெயின். இவ்வளோ கண்டிஷன்ஸ்க்கும் ஒன்லி நீ பெயின் தான் வரும். அங்க உள்ள ஸ்ட்ரக்சர் அஃபெக்ட் ஆகுறதுனாலதான் நம்மளுக்கு இவ்வளோ ப்ராப்ளம்ஸ் வரும். நம்ம அப்ப வந்து நீ பெயின்னா சிங்கிளா நம்ம வந்து நீ பெயின் அப்படின்னு நம்ம முடிவெடுத்துடக்கூடாது. என்னென்ன மாதிரி வலி இருக்கு, எங்கெங்க வலி இருக்கு எல்லாமே நம்ம அனலைஸ் பண்ணிட்டு தான் நம்ம ஃபர்தரா ப்ரொசீட் பண்ணணும். இப்போ வந்து மெடிக்கல் டேர்ம்ல நிறைய நீ பெயின் இருக்குன்னு நான் சொன்னேன் இல்லையா? அப்போ வந்து ஆர்த்ரைட்டிஸ்னாலுமே நம்மளுக்கு நீல வலிக்கும். ஆர்த்ரைட்டிஸ்னா என்ன அப்படின்னா ஒரு நீர் கட்டி நீர் கட்டிக்கிறோம் முட்டியில. அது வந்து மோஸ்ட்லி வயசானவங்களுக்குலாம், 50+ இருக்கிறவங்களுக்குலாம் முட்டியில வந்து நல்லா நீர் கட்டிக்கிறோம், பார்த்தாலே தெரியும். அது ஒரு கண்டிஷன் இருக்கு. இதே வந்து அங்க வந்து லிக்விட் சைனோவியல் ஃப்ளூயிட் கம்மியா இருந்தா அந்த கார்டிலேஜ்ல வந்து சவுண்டு கேட்கும். எல்லாருக்கும் சொல்லுவாங்க எனக்கு பெரிய சொடக்கு கேக்குது. இப்போ உள்ள லைஃப் ஸ்டைல்ல 25+ ஃபீமேலுக்கும் சரி மேலுக்கும் சரி அந்த சொடக்கு சவுண்ட் கேட்க ஆரம்பிச்சோம். என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம ஃபுல் உட்காந்தே இருக்கிற conditions, life style changes, exercise பண்றது இல்லை, பிசிக்கல் ஆக்டிவிட்டி எதுவும் கிடையாது, செடென்டரி லைஃப் வாழ்றதுனால அது வந்து ஃபிளெக்சிபிள் ஆகாம ஸ்ட்ரெச்சஸ் ஆகாம இருக்கிறதுனால நம்மளுக்கு இப்போ உள்ளவங்களுக்கு 25+ 30+ நம்மளுக்கு வந்து நீ பெயின் தாராளமா வந்திருக்கு. அப்புறம் கவுட்டுங்கிற கண்டிஷன்ஸ்லயும் நீ பெயின் வருது. அப்ப நம்ம ஒவ்வொருத்துக்கும் வேரியேஷன்ஸ் பார்த்துட்டு நம்ம எதனால நீ பெயின் வருது அப்படின்னு சொல்லி பார்த்துக்கலாம். மைனரா இப்ப நம்ம ஒரு நீ பெயின் வந்துருச்சு, லைட்டா எதுவுமே இல்லை, சும்மா நார்மல் நீ பெயின் தானா, நம்ம அந்நேரம் என்ன பண்ணலாம், நம்மளா செல்ஃப் கேர் பண்ணிக்கலாம் நார்மலா. அதுக்கு வந்து நம்ம நீ கிரிப் பேண்டேஜ்னு ஒன்று இருக்கும், அதை நம்ம போட்டுக்கலாம். அது வந்து நம்மளுக்கு வந்து சாகிங் ஆகாம தடுக்கும். இன்னொன்று வந்துட்டு அந்த இடத்துல வந்துட்டு கொஞ்சம் கம்ப்ரெஷன் இருக்கிறதுனால நம்மளுக்கு பெயின் வந்து கொஞ்சம் ரிலீவ் ஆகும் அந்த கிரிப் பேண்டேஜ்ங்கிறத போட்டுக்கிட்டோம் அப்படின்னா. அப்புறம் வந்துட்டு நீ பெயின் வந்து சொன்ன மாதிரி நிறைய கண்டிஷன்ஸ்ல வந்துட்டு இருக்கிறது. மெயினா நீ பெயினுக்கு வந்துட்டு சிம்டம்ஸ் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஸ்வெல்லிங் இருக்கும், நீயை சுத்தி ஸ்வெல்லிங், அதாவது வீக்கம் இருக்கும், கொஞ்சம் பிடிச்ச மாதிரி இருக்கும். அப்புறம் அதே அங்க வந்து நம்மளுக்கு ஒரு தேவையில்லாத நீர் இருக்குது அப்படின்னு சொன்னா அந்த இடத்துல ஒரு சூட்டு தன்மை இருக்கும். அப்புறம் கொஞ்சம் வீக்னஸா இருப்பாங்க. நம்ம காலை ஆட்டி பார்க்கணும். ஒருத்தவங்களுக்கு நீர் தான் கோர்த்துருக்கா அப்படின்னா நம்ம காலை ஆட்டி பார்க்கணும். அந்நேரம் வந்து அவங்களால ஆட்டவே முடியாது, அவங்க பிளெக்சிபிலிட்டி இருக்காது, ஸ்ட்ரெச் பண்ண முடியாது. இதே வந்து கார்டிலேஜ் ப்ராப்ளம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அவங்களால கால் ஆட்ட முடியும், அந்த சவுண்டு கேட்கும், சொடக்கு சவுண்டு கேட்கும்.
அந்த sound, crunches sound, pop sound, அந்த மாதிரி சவுண்டு கேட்கும். அவங்களுக்கு வந்து கார்டிலேஜஸ்ல ப்ராப்ளம் நம்ம புரிஞ்சுக்கலாம். அப்புறம் சில பேருக்கு வந்து சுத்தமாவே காலை நீட்ட முடியாது, இந்த மாதிரி சிம்டம்ஸ்லாம் இருக்கும் நீ பெயின் இருக்கிறவங்களுக்கு. இது எல்லாமே நம்ம பார்க்கணும். இது கவுட்னா பெருவிரல்ல வந்து வீங்கி இருக்கும். அந்த மாதிரி நிறையா இது நம்ம பார்த்துட்டு அனலைஸ் பண்ணணும். பிளைண்டா நீ பெயின் வந்து காமன் டு ஆல் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சஜஸ்ட் பண்ணி இதுதான் அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணக்கூடாது. எதனால வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு தான் இது பண்ணணும். மெயினா இது வந்து இந்த நீ பெயின் வந்து நிறைய ரிஸ்க் ஃபேக்டர்ஸையும் கொடுக்கும். சயாட்டிக் பெயின் வந்து அதுலயும் நீ பெயின் ஜாயின் ஆனாலுமே இதாகும். காஃப் மசில்ஸ் பெயின் இருக்கும், அதுவுமே வந்து காஃப் மசில்ஸ் பெயினும் சயாட்டிக்கோட பெயினும் ஜாயின் பண்ணி அந்த இடத்துல நம்ம நீ பாயிண்ட்டை பார்த்தோம்னா தெரியும். அந்த சொல்லுவாங்க இல்லையா, தேங்காய் மூடி மாதிரி போட்டு மூடி இருக்கும். அந்த இடத்துல வந்துட்டு அந்த மூணு கேப்ல வந்துட்டு இல்ல சாஃப்ட் டிஷ்யூஸ், மசில்ஸ் எல்லாமே உரசி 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 அந்த தண்ணி எல்லாம் போயிடும். அந்த வலி மட்டும் வந்தா அது கொஞ்சம் சீரியஸ் கண்டிஷன் நம்ம சொல்றோம். அது வந்து ஓஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் அப்படின்னு சொல்றோம். அத உரசுற தன்மை இருக்கிறதுனால அங்க வந்து ஒரு இன்ஃப்ளமேஷன்ஸ் ஆயிடுது. அந்நேரம் என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டோம்னா அந்த மசில்ஸ் வந்து தன்னோட ஃபிளெக்சிபிலிட்டி இழக்குது. அப்படிங்கும் போது அவங்களுக்கு காலை வந்து ஆட்டவும் முடியாது, எதுவுமே பண்ணவும் முடியாது, அந்த மாதிரி இருக்கும். அப்புறம் சில பேருக்குலாம் வந்துட்டு சுத்தமாவே நடக்க முடியாது. இந்த ஓஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் இருக்கிறவங்களுக்கு சுத்தமா நடக்க முடியாது. காலையில மெயினா இவங்களுக்கு வந்து என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, காலையில வந்துட்டு கால் எடுத்து கீழே வைக்க முடியாது. ஃபர்ஸ்ட் ஸ்டெப் வந்து ரொம்ப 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 கஷ்டமா இருக்கும். நடக்க நடக்க நடந்துருவாங்க. இதுல வந்து நம்மளுக்கு ஹோமியோபதி வந்து பயங்கர ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அப்புறம் வந்து சில யார் யாருக்கெல்லாம் நீ பெயின் மெயினா வருதுன்னு நம்ம பாக்குற வரிசையில அப்படியே நம்ம சொன்னோம், ஸ்போர்ட்ஸ் லைன்ல இருக்கிறவங்க மேபி ஜம்பிங்கா இருக்கலாம், ரன்னிங்கா இருக்கலாம், அவங்களுக்கு நீ பெயின் வர்றதுக்கு 100% 90% வாய்ப்பு இருக்கு. ப்ரொஃபசர்ஸ், டீச்சர்ஸ், அந்த மாதிரி பொலிட்டிஷியன்ஸ் சில பேர் நின்றுட்டே டாக் பண்றது, மோஸ்ட்லி நின்றுக்கிட்டே இருக்கிறவங்க எல்லாருக்குமே வர்றதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு நீ பெயின் வந்து.
இப்ப நம்ம இதை வந்து வரதை தடுக்கணும், நீ பெயின் நம்மளுக்கு வரக்கூடாது. வந்துருச்சு அப்படின்னா நம்ம எப்படி நம்மளை சேஃப்டி பண்ணிக்கணும், ப்ரிவென்ஷன் எப்படி நம்மளை ப்ரிவென்ஷன் முதல்ல பண்ணிக்கணும். நீ பெயினே நம்மளுக்கு வரக்கூடாது அப்படின்னா ரெகுலரா நம்ம எக்ஸசைஸ் பண்ணணும். பிஎம்ஐ கரெக்டா வச்சுக்கணும். என்ன அப்படின்னா வெயிட் வந்து நம்ம ஹைட்டுக்கு ஏற்ற வெயிட் இருந்தா நீ பெயின் வர்றதுக்கு சான்சஸ் இல்லை. அதுவுமே மெயின் காஸ். வெயிட் இருந்தா நீ பெயின் வருமானா கட்டாயமா வரும். ஏன்னா நம்ம பாடி ஃபுல் பேலன்ஸ் தாங்கிறது அந்த நீ தான், முட்டு தான். அப்படிங்கும் போதுல நம்ம நின்னாலோ ரொம்ப நேரம் இது பண்ணாலோ வந்துடும் கட்டாயமா. அதே மாதிரி தண்ணி நிறைய குடிக்கணும். தண்ணி குடிக்காட்டி நீ பெயின் வருமா? ஆமா வரும். ஏன் அப்படின்னா நம்ம தண்ணி குடிக்கிறதுனால நம்மளோட பேட் எக்ஸ்கிரீஷன் நடக்கும் உடம்புல. வந்து நார்மலா தண்ணி குடிக்கிறதுனால நம்மளுக்கு என்னன்னா கிளென்ஸ் ஆகும்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்படிங்கும்போது தண்ணி நம்ம கட்டாயமா நிறைய இன்டேக் எடுக்கணும். அப்பதான் நம்மளுக்கு அந்த கரெக்டான கெட்ட தண்ணி எல்லாம் வெளியில போய் இதாகும். அதுக்குதான் டெய்லி வாட்டர் இன்டேக் வந்து ஒரு 3 லிட்டர்ஸாவது இருக்கணும்னு சஜஸ்ட் பண்றாங்க. அப்புறம் பார்த்துட்டோம் அப்படின்னா ரெகுலராகவே வந்துட்டு ஸ்ட்ரெச் எக்ஸசைஸ் பண்ணணும். காலை நல்லா ஃபிளெக்சிபிலிட்டியா நீட்டி அந்த மாதிரி எக்ஸசைஸ் பண்ணிட்டே இருந்தா நம்ம நீ பெயின்ல இருந்து நம்ம தப்பிச்சுக்கலாம். இதெல்லாம் வந்து நம்ம கொஞ்சம் பார்த்து முன்னாடியே ப்ரிகாஷன்ஸ் பண்ணி வச்சுக்கணும். ஓகே, ஒன்ஸ் இப்போ வந்துருச்சுன்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, வந்து இது வந்து என்ன டெபிஷியன்சியால வருது அப்படின்னு பார்க்கணும். மெயினா கால்சியம் இல்லாதனால வரலாம். அப்புறம் வந்து விட்டமின் டி அந்த குறைபாடு இருக்கிறதுனாலையும் நீ பெயின் வரலாம். தண்ணி சத்து கம்மியா இருக்கிறதுனாலையும் வரலாம். மெயினா கால்சியம், விட்டமின் டி. விட்டமின் டி அப்படிங்கிறது வந்துட்டு நம்மளுக்கு சன்ல இருந்து கிடைக்கிறது. அது இல்லைனாலுமே வலி நம்மளுக்கு வரதான் செய்யும். இந்த மூட்டு வலிங்கிறது தான் நாள்பட நாள்பட மூட்டு தேய்மானமா நமக்கு போறது. அப்புறம் பார்த்தோம் அப்படின்னா எதனால இது வந்து வருது, நம்ம ஃபுட்டுல தப்பு பண்றனாலே இது வருதா? வருது. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஏன்னா புளிப்பு சுவையும் இனிப்பு சுவையும் அதிகமா எடுத்தோம் அப்படின்னா நமக்கு நீ பெயின் வரும். புளிப்பு என்ன பண்ணும்னா ஓவர் இன்டேக் ஆஃப் புளிப்பு வந்து அரிக்கும், சில பல இடத்த வந்து அரிக்கும். புளிப்பு வந்து நம்ம லிமிட்டா இருக்கணும். நம்ம உடம்புக்கு எல்லா சுவையும் தேவைதான், பட் அளவுக்கு மீறினா எல்லாமே வந்து நம்மளுக்கு கெடுதல் தான் பண்ணும். அந்த இடத்துல வந்து மூட்டு வலினாலே நம்ம என்ன பண்ண சொல்லுவோம்னா புளியை கட் பண்ண சொல்லுவோம். புளி கட் பண்ணாங்க அப்படின்னா அவங்களுக்கு வலி வந்து குறையிறது ஆட்டோமேட்டிக்கா தெரியும். புளி வந்து ரத்தத்தை வந்து கொஞ்சம் திக்னஸ் ஆக்கும். அதோட தான் அதே மாதிரி தான் எந்த இடத்துல எல்லாம் வீக்னஸா இருக்கோ அந்த இடத்துல வந்துட்டு அதோட வேலையை காட்டி நம்மளுக்கு பெயின் வர வச்சிடும். இப்போ கொழுப்பு படிஞ்சாலும் சரி, எந்த இடத்துலனாலும் சரி, ஏதோ ஒரு பெயின் சம்திங் இருக்கு அப்படின்னா அந்த இடத்துல புளியை கம்மி பண்ணிக்கணும், ஸ்வீட்டையும் நம்ம கம்மி பண்ணிக்கிட்டோம்னா நீ பெயின் வராது. இப்போ நம்ம இதுக்கு முன்னாடி ப்ரிகாஷன்ஸ், ப்ரிவென்ஷன் என்ன பண்ணலாம்னு பார்த்தோம். வந்ததை எப்படி நம்ம ஹேண்டில் பண்றது அப்படின்னு பார்த்தா, மெயினா பெயின் கில்லர் ஆயில்ஸ் அது யூஸ் பண்ணலாம். நம்ம வீட்லயே என்ன யூஸ் பண்ணணும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, கடுகு எண்ணெய் வந்து நம்ம அப்ளை பண்ணி, கடுகு எண்ணெய், யூக்கலிப்டஸ் ஆயில், ஜிஞ்சர் ஆயில், அப்புறம் lavender oil, lemon grass oil, இந்த மாதிரி ஆயில்ஸ்லாம் அப்ளை பண்ணும் போது நம்மளுக்கு வந்து முட்டு வலி வந்து நல்லா இருக்கும். ஆனா மெயின் ஒரு கண்டிஷன் இருக்கு. நம்ம என்ன சொன்னோம்னா கால்சியம், விட்டமின் டி கம்மின்னு சொன்னோம். ஸோ வந்துட்டு அந்த ஆயில் அப்ளை பண்ணிட்டு வெயில்ல நம்ம வாக் போகணும். விட்டு வாக் போகும்போதுல அது ஈஸியா அப்சர்வ் ஆகி நம்மளுக்கு வந்துட்டு ரெக்கவர் வந்து கொஞ்சம் சீக்கிரம் கிடைக்கும். அப்புறம் பார்த்தோம்னா மெயினா இந்த மாதிரி ஆயில்ஸ் அப்ளை பண்றது, பெயின் கில்லர் ஆயில்ஸ் வந்து நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணணும்னாலே நம்மளுக்கு வந்துட்டு நல்ல ரிசல்ட் இருக்கும். Hot water pack, ice pack மெயினாக வைக்கலாம். இதே வந்து நீர் கோத்துருந்துச்சுன்னா நார்மலாக சொல்லுவாங்க, நீர் கோத்துருந்துச்சுன்னா உப்பு ஒத்தரம் வைக்கலாம், அந்த மாதிரி பண்ணலாம். அப்புறம் பார்த்தோம்னா ஸ்விம்மிங், நம்மளுக்கு ஃப்ளெக்சிபிலிட்டி கிடைக்கல, நம்மளுக்கு எதுக்குமே டைம் இல்லை, மேபி சில பேருக்கு வந்து ஸ்விம்மிங் இன்ட்ரெஸ்ட், எது எது இன்ட்ரெஸ்ட்டும் இருக்கும். ஸ்விம்மிங் பண்ணாலும் இந்த மாதிரி கண்டிஷன் ஸ்டிஃப்னஸ், ஜாயிண்ட் ஸ்டிஃப்னஸை வந்து தடுக்கலாம். தாராளமா அந்த விஷயம் பண்ணலாம். எக்ஸசைஸ், யோகா எதுவுமே பண்ண முடியல, அட்லீஸ்ட் யோகா வந்து பண்ணணும். அதுவுமே பண்ண முடியலன்னா கட்டாயமா வாக்கிங் போறது மஸ்ட். அப்படி இருந்தா மட்டும்தான் அந்த ஸ்டிஃப்னஸை நம்மளால குறைக்க முடியும். இல்ல அந்த ஸ்டிஃப்னஸும் பெயினும் இருந்துட்டே இருந்தா நாள் நாள் பட நாள் பட ஃபுல் ஜாயிண்ட் ஃபுல்லுமே ஸ்டிஃப் ஆகி நம்மளுக்கு வந்து பிளட் சர்க்குலேஷன் வந்து ரொம்ப கம்மியாயிடும். அப்புறம் வந்து என்னென்ன மாதிரி ஃபுட்ஸ் நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, பெரிஸ் மாதிரி அந்த ஐட்டம்ஸ் தான் நம்ம கொஞ்சம் எடுத்துக்கலாம். விட்டமின் சி, விட்டமின் டி இருக்கிற ஃபுட்டு, கால்சியம் ரிச் ஃபுட்டு எல்லாமே நம்ம தாராளமா எடுத்துக்கலாம். அது எடுக்கும் போது நம்மளுக்கு வந்து இங்க ஸ்ட்ரென்தன் கொடுத்து கொஞ்சம் இது பண்ணலாம். உளுந்தங்களி அந்த மாதிரி ஜாயிண்ட்னாலே நம்மளுக்கு உளுந்தங்களி, உளுந்து சொல்லுவாங்க இல்லையா, அது வந்து உளுந்த ஆயிலும் நம்ம அப்ளை பண்ணலாம் எக்ஸ்டர்னலா. அப்படி பண்ணும்போது இந்த ஸ்ட்ரென்தன் வந்து நம்மளுக்கு கொடுக்கும்.
அப்புறம் இதுலயே வந்துட்டு நம்மளுக்கு இப்போ பெயின் வந்து ரொம்ப நீ பெயின் வந்து ரொம்ப கிரிட்டிக்கல் ஸ்டேஜஸ் ஆனா நம்மளுக்கு என்ன பண்ணும் அப்படின்னா பிளட் சர்க்குலேஷன் டோட்டலா நீல இருந்து போறது எல்லாத்துக்கும் போறது நம்மளுக்கு கம்மியாயிடும். அப்பதான் வந்து ரொம்ப இன்க்ரீஸ் ஆகும் பெயின், நம்மளால நடக்க முடியாது, கால் ஃபுல்லும் வீங்கிக்கிறோம். இந்த கண்டிஷன் வரைக்கும் நம்ம விடாம இப்போ உள்ள சொல்ல கண்டிஷன்ஸ்லாம் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா நீ பெயினுக்கு நல்ல சப்போர்ட்டிவா இருக்கும். அப்புறம் ஃபைனலா நம்ம வந்து ஹோமியோபதியில வந்துட்டு என்னென்ன மருந்தெல்லாம் இதுக்கு யூஸ் ஆகுது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஹோமியோபதியில நிறைய மருந்துகள் இருக்கு. அதுல வந்து ஒரு சில மெடிசன்ஸ் நான் நேம் மென்ஷன் பண்றேன். மெயினா ரஸ்டாக்ஸ் அப்படிங்கிற ஒரு மெடிசன் வந்துட்டு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் மூட்டு வலிக்கு. அது ஏஜ்டு பீப்புளுக்கு, நார்மல் பீப்புளுக்கும் சரி, ஏஜ்டு பீப்புளுக்கும், குளிர் காலத்துல ஜாயிண்ட் பெயின் எல்லாம் இருக்கும், அவங்களுக்குலாம் நம்ம கொடுக்கலாம். அதே மாதிரி சில வயசானவங்கலாம் சொல்லுவாங்க, படுத்து எந்திரிச்சிட்டு, படுத்து எந்திரிச்சாலும் சரி, சேர்ல உட்காந்து எந்திரிச்சாலும் சரி, ஃபர்ஸ்ட் ஸ்டெப் மட்டும் அவங்களுக்கு கஷ்டமா இருக்கும், நடக்கவே முடியாது. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு நடக்க நடக்க சரியாயிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த மெடிசன்ஸ் கொடுக்கலாம். அப்புறம் மேக்ஃபோர் 66 பயோல அந்த மாதிரி அது, அப்புறம் மேக்ஃபோர் 66ங்கிறது பெயின் கில்லர் மாதிரி, அந்த மெடிசன்ஸும் நம்ம கொடுக்கலாம் நீ பெயின். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா நம்ம கால்சியம் சப்ளிமெண்ட் டேப்லெட்டுங்கிற கல்கேரியா ஃபாஸ்ங்கிற டேப்லெட் கொடுத்தா கால்சியம் சப்ளிமெண்ட் மாதிரி கொடுக்கலாம். அதே இது நீர் கோர்த்து நம்மளுக்கு வலிச்சிருக்கு அப்படின்னு நம்ம கன்ஃபார்ம் பண்ணிட்டோம்னா கல்கேரியா பூரிக்கா அப்படின்ட்டு ஒரு மெடிசன் இருக்கு, அது கொடுக்கலாம். அப்புறம் கல்கேரியா கார்போனிக்கம்னு மெடிசன் இருக்கு, அதுவும் நம்ம கொடுக்கலாம். அது கால்சியம் சப்ளிமெண்ட் தான், அதையும் நம்ம கொடுக்கலாம். இந்த மாதிரி நிறைய மெடிசன்ஸ் இருக்கு. அக்கோனைட், ஆர்னிகா, ஸ்டிஃப்னஸ்க்குன்னு தனியா, ஃபிளெக்சிபிள் இல்லாதனால தனியா, நீர் கோர்த்ததுக்குன்னு தனியா, சிவியர் இன்ஃப்ளமேஷனுக்குன்னு தனியா, எல்லாத்தையுமே நம்ம அனலைஸ் பண்ணி அதுக்கு ஏத்தாப்புல பேசிஸ்க்கு ஏத்தாப்புல நம்ம மெடிசன்ஸ் கொடுத்துக்கலாம். மேம்.
மேம்.
Yes ma'am, yes ma'am.
Finished ma'am.
Okay ma'am, okay ma'am. மிக்க நன்றிங்க மேம். ரொம்ப அழகா எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. இப்போ மூட்டு வலி வந்து எதனால வருது, வந்ததுக்கு அப்புறமா நம்ம ப்ரிவென்ட் பண்றது எப்படி, சாரி வரதுக்கு முன்னாடி ப்ரிவென்ட் பண்றது எப்படி, அப்புறம் வந்ததுக்கு அப்புறமா என்னெல்லாம் ட்ரீட்மெண்ட்டுன்னு ரொம்ப அழகா எக்ஸ்பிளைன் பண்ணீங்க மேம். இப்போ நார்மலா வந்து மூட்டு வலிக்கு வந்து நிறைய ரீசன் இருக்கு. அதுல நமக்கு என்னன்றதை கண்டுபிடிச்சி அதுக்கேற்ற மாதிரி ட்ரீட்மெண்ட் கொடுத்தோம்னா நம்ம சீக்கிரமா அதுல இருந்து வெளில வந்துடலாம். அந்த மாதிரி விட்டமின் டிக்கும் கால்சியமும் நம்ம பாத்துக்கிறது பெஸ்ட். மெயினா வந்து அதுதான் எலும்புக்கெல்லாம் இது இல்லையா? ஸோ வந்து அதை பார்த்துட்டு அப்புறம் ஃபுட் சப்ளிமெண்ட்லையும் நம்ம சரி பண்ணிக்கிட்டோம்னா மூட்டு வலி வந்து சீக்கிரமாவே குறைஞ்சிரும்.
பாத்துக்கணும்.
அப்புறம் மெடிசன்ஸ் எல்லாம் கூட நிறைய சொன்னீங்க. ரொம்ப நன்றிங்க மேம், ரொம்ப அழகா எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. வேற யாருக்காவது டவுட்ஸ் இருந்தா கேட்கலாம். Revathi ma'am, Madan sir, Sitharaman ஐயா.
வணக்கம் மேம். இது மூட்டு வலிங்கிறது கால்சியம் குறைபாடுனால தானே இது.
வணக்கம்.
அது கால்சியம் ரிலேட்டட் ஃபுட் எடுத்துக்கிட்டா அது ரெக்கவர் ஆகுமா இப்படி?
அதான் மூட்டு வலினா உங்களுக்கு என்ன மாதிரி இருக்கு அப்படின்னு பார்த்துட்டு நம்ம இது பண்ணணும். கால்சியமும் ஒரு reason, one of the reason தான். பட் என்ன மாதிரி பெயின் இருக்கு நம்ம அனலைஸ் பண்ணிட்டு அதை சஜஸ்ட் பண்ணணும்.
அதுலயே கொஞ்சம் அந்த இப்ப சொல்றாங்களா மூட்டு ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு ஆப்ரேஷன் ஹாஸ்பிட்டல்லாம் சொல்றாங்க பாத்தீங்களா? அந்த மாதிரி அந்த மாதிரி ஒரு எனக்கு
ஆமா ஆமா ஆமா. சர்ஜிக்கல் கண்டிஷன்ஸ் தான் சர்ஜிக்கல் கண்டிஷன்ஸ் அளவுக்கு போயிடுச்சா?
ஆமா, அந்த கண்டிஷன்ல இருக்கிறாங்க. ஆனா அவங்களால ஸ்டெப்ஸ் ஏற முடியாதுன்றாங்க. பட் ஆனா அவங்களால இந்த மாதிரி பெயின்ஸ் நிறைய இருக்குது.
அது கீழே விழுந்துட்டு அந்த மாதிரி ஆயிடுச்சுன்னா நம்ம மேபி அந்த ஆர்த்ரோபிளாஸ்டி, நீ ரிப்ளேஸ்மெண்ட் அந்த மாதிரிலாம் நம்ம பண்ணுவாங்க. கீழே விழுந்ததுனால அந்த கண்டிஷன் வந்துச்சா, பெயின் வந்தது?
ம். ஒரு தடவை ஆக்சிடென்ட் ஆச்சுன்னு சொல்லியிருந்தாங்க.
ஆக்சிடென்ட் ஆனா அந்த மாதிரி நீ ரிப்ளேஸ்மெண்ட் அதெல்லாம் பண்றது கரெக்ட் தான். பட் அவங்களுக்கு வந்து ஆஃப்டர் that அவங்க சப்ளிமெண்ட்ஸ் கொடுப்பாங்க. இன்கேஸ் நீ ரிப்ளேஸ்மெண்ட் பண்ணாலும் இல்லை பிளாஸ்டி அந்த மாதிரி பண்ணாலும் உங்களுக்கு அதுக்கேற்ற மாதிரி சப்ளிமெண்ட்ஸ் கொடுத்து அதுல சரி பண்ணிருப்பாங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு ரெக்கவர் ஆயிரும். அந்த மாதிரி கண்டிஷன்ஸ்க்கு மெடிசனுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து ஃபுட்டு வழியா நம்ம கொடுக்கணும். ஃபுட்டும் எடுத்துக்கணும், கால்சியம், விட்டமின் டி எல்லாம் எடுத்துக்கிட்டும் இருக்கணும். அது சப்போர்ட்டிவா இருக்கும், அவ்வளவுதான்.
வணக்கம் மேடம்.
வணக்கம், சொல்லுங்க.
மேடம், அந்த மூட்டில் நீர் சுரப்புங்கிறாங்க, அந்த கீழ்வாதங்கிறாங்க, அந்த சினோவில் ஃப்ளூரைடு வந்து சரியாக சுரக்கலைங்கிறாங்க.
ஓகே,
நான் இப்போ தான் வந்தேன் மேடம், கடைசியாக தான் வந்தேன்.
சைனாவியல்.
என்ன மேடம்?
ஓகேங்க, ஓகே ஓகே. அதை பத்திலாம் நான் ஃபர்ஸ்டே சொல்லிட்டேன், நீங்க கேட்டு பாருங்க.
நான் கேட்கல மேடம், நான் இப்போ தான் லாஸ்ட்டாக வந்தேன் நான்.
Okay okay okay.
இப்போ இது எல்லாத்துக்கும் ஹோமியோபதியில் தீர்வு இருக்கா மேடம்? அந்த குறியை வச்சு கொடுப்பீங்க.
எல்லாத்துக்குமே தீர்வு இருக்குங்க.
ஆ சரிங்க மேடம், thanks madam.
ஆமா ஆமா ஆமா. Thank you.
நன்றிங்க ஐயா, வாழ்க வளமுடன். இது ரெக்கார்டிங் போடுவோம், நீங்க ஃபர்ஸ்ட்ல இருந்து ஒரு வாட்டி கேட்டுருங்க. மதன் ஐயா மிக்க நன்றி, வாழ்க வளமுடன். ஜெகன்மோகன் ஐயான்னு இருக்கீங்க, அன்புன்னு இருக்கீங்க. யாருக்காவது மூட்டு வலி சம்பந்தமா டவுட்ஸ் இருந்தா மேடம் கிட்டே கேட்டுக்கலாம்.
வணக்கம் மேடம்.
வணக்கம், சொல்லுங்க.
மேடம், இப்போ இந்த ஒபிசிட்டினால கால் வலி இதெல்லாம் வருது இல்லைங்களா?
ஆமா,
இப்போ நம்ம வெயிட்டு திருப்பி நம்ம ரெடியூஸ் பண்ணி நார்மல் வெயிட்டுக்கு வரோம். ஆனால் அந்த டேமேஜஸ் வந்து ரெக்கவர் ஆகுமா இல்லை அதை எப்படி நம்ம கேரி அவுட் பண்ணணும் மேடம்?
வெயிட் கெயின் ஆகி வெயிட் லெஸ் பண்ணா கட்டாயமா நீ பெயின் வராது. நம்ம அதுக்கேத்தாப்புல இப்ப வந்து ஃபுட்டு ஹேபிட் பார்க்கணும். இப்ப வெயிட் லாஸ் வந்து நீங்க சாப்பிடாம எடுக்கிறீங்களான்னு பார்க்கணும். அப்ப வந்து நம்மளுக்கு என்னென்ன ப்ரோட்டீன்ஸ் மினரல்ஸ் எல்லாமே ஃபுட்டுல குறையுது அப்படின்னு பார்த்தா அதை டேக் ஓவர் பண்ணணும். சில பேர் ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபாஸ்டிங் இருப்பாங்க, அந்த மாதிரி இருக்கக்கூடாது. நார்மலா வெயிட் லாஸ்னா சாப்பிடக்கூடாதுங்கிற ஒரு தப்பான ஒரு கண்ணோட்டம் இருக்கு, அந்த மாதிரி கிடையாது. என்னென்ன ஃபுட்டு சாப்பிட்டுக்கிட்டா நம்மளுக்கு குட் கொலஸ்ட்ராலோ அந்த ஃபுட்டு எடுத்துக்கலாம். அப்படிங்கும்போது அதை பார்த்து எடுத்துக்கிட்டோம்னா நம்மளுக்கு நீ பெயின் வந்து ஈஸியா ரெக்கவர் ஆயிடும். வெயிட்டும் லாஸ் ஆகும், நீ பெயினும் ரெக்கவர் ஆயிடும்.
ஓகே மேடம். அது ஆனால் அந்த டேமேஜஸ் பர்மனெண்ட்டாக இதுவாகிடுங்களா இல்லை நம்ம பாடியே ரெக்கவர் பண்ணிக்கிங்களா மேடம்? இப்போ நான் ரொம்ப ஒபிஸாக இருக்கிறேன்.
நம்ம பாடியே தாராளமா ரெக்கவர் பண்ணிக்கிறோம்.
ஓகேங்க.
என்னங்க?
அதான் இப்போ நான் ரொம்ப ஒபிஸாக இருக்கிறேன். இப்போ அந்த நீ ஜாயிண்ட்ல பெயின் இது மாதிரி வருது.
ஓகே
நான் வந்து திருப்பி ஏதோ ஒரு இதில் வந்து வெயிட் ரிடக்ஷன் கண்டினியூஸாக பண்ணும்போது அந்த போன் வந்து ஏஜ் வைஸ்னால இப்போ ஏஜ் ஃபேக்டர்னால இப்போ ஒரு டேமேஜஸ்ல இருக்குன்னா திருப்பி ரெக்கவர் ஆகிற ஃபேக்டர் எப்படி?
ஓகே.
இல்லை அதுக்கு நம்மளுக்கு
நீங்க எந்த மாதிரி வெயிட் லாஸ் பண்றீங்க?
நான் வந்து இப்போ டயட், ஃப்ரூட் டயட்ஸ் அந்த கொஞ்ச நாள் பேலியோ டயட் அந்த மாதிரி எடுத்தேன் மேடம். பட் அது என்னால் கண்டினியூ பண்ண முடியல. இப்போ நார்மலாக
ஆக்சுவலா பேலியோ டயட் ஃபாலோ பண்ணிட்டு விட்டா டபுள் மடங்கு வெயிட் ஏறும்.
ஓகே.
பேலியோ டயட் ஃபாலோ பண்ணிட்டு விடக்கூடாது. நீங்க வந்து என்ன பண்ணலாம்னா protein rich food, cholesterol rich food, அதாவது நல்ல குட் கொலஸ்ட்ரால் ஃபுட் எடுக்கணும். பேட் கொலஸ்ட்ரால் வந்து இருக்கக்கூடாது. இந்த பேக்கரி ஐட்டம்ஸ் அதெல்லாம் வந்து பேட் கொலஸ்ட்ரால். இதே வந்து நிலக்கடலை அந்த மாதிரிலாம் குட் கொலஸ்ட்ரால், அந்த மாதிரி ஃபுட் ஐட்டம்ஸ் எடுத்துக்கலாம். ப்ரோட்டீன், குட் கொலஸ்ட்ரால் அந்த மாதிரி எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வெயிட் லாஸ்க்கும் ஹெல்ப் பண்ணும், நீ பெயினுக்கும் இது பண்ணும். இந்த மாதிரி தண்ணி சத்து இருக்க நிறைய காய்கள் இருக்கு.
அதான் இப்போ வாக்கிங் அந்த மாதிரி கண்டினியூ பண்ணிருக்கேன். ஆனால் என்னால் இப்போ அந்த பேலியோ டயட் வந்து ஒரு மாதிரி அவர்ஷன் மாதிரி ஆயிடுச்சு. நான் வெஜிடேரியன் தான், பட் என்னால் கண்டினியூ பண்ண முடியல. அதனால இப்போ அந்த வெஜிடேரியன் கொஞ்சம் மேக்ஸிமம் நான் வெஜிடேரியன் கம்மி பண்ணிட்டு இப்போ வாக்கிங் அந்த மாதிரி இதில் ஸ்விம்மிங் அந்த மாதிரி இன்க்ரீஸ் பண்ணிட்டு இருக்கேன்.
அந்த மாதிரியே பண்ணலாம். ஸ்விம்மிங்க்கு அந்த மாதிரியே ரெடியூஸ் ஆயிரும். நீங்க ஃபுட்டு மட்டும்தான் மெயின் இதுல வந்துட்டு. ஃபுட்டு நீங்க கரெக்டா எடுத்தீங்கன்னாலே ரெண்டுமே கிளிக் ஆயிரும்.
இது ஹோமியோபதியில எந்த மாதிரி நம்ம ப்ரிவென்ஷன் கேர் எடுக்க முடியும்?
நீ பெயின் கேக்குறீங்களா, வெயிட் லாஸ்க்கு கேக்குறீங்களா?
நீ பெயின் மேடம். இப்போ ஒபிசிட்டினால வர்ற இதுக்கு நான் எப்படி மேனேஜ் பண்ணணும் அப்படி?
உங்களுக்கு அப்போ ஃபர்ஸ்ட் ஒபிசிட்டினால வரதா மொதல் வெயிட் குறைக்கிறதுக்கு தான் நம்ம கொடுப்போம். அதுலயே உங்களுக்கு வந்து நீ பெயின் சரியாயிடும். அதுலயே உங்களுக்கு கால்சியம் சப்ளிமெண்ட் எல்லாமே வந்துடும். அப்ப எக்ஸசிவா எது எது இருக்கோ அதெல்லாம் குறைச்சு விட்டுரும்.
Okay madam. Okay madam. இப்போ இதில் ஹோமியோபதியில் வெயிட் லாஸ்க்கு மெடிசன் நல்ல மெடிசன்ஸ் இருக்கா மேடம்?
அதெல்லாம் இருக்கு, அதெல்லாம் மெடிசன்ஸ் இருக்கு. பட் நம்ம பிஎம்ஐ செக் பண்ணிட்டு எல்லாம் பார்த்துட்டு தான் நம்ம கொடுக்கணும்.
ஓகே மேம், சரிங்க. Thank you very much.
Thank you.
நன்றிங்க சார். வாழ்க வளமுடன். சார், யாருக்காச்சும் டவுட்ஸ் இருக்குங்களா? ஓகே மேம், நம்ம என் பண்ணிக்கலாம் மேம். மிக்க நன்றிங்க மேம், ரொம்ப அருமை.
Okay ma'am,
மூட்டு வலிக்கு பயன்படும் ஹோமியோபதி மருந்துகள் பற்றிய சிறப்பான சிந்தனைகளை நமக்காக அளித்த டாக்டர் பவித்ரா ராம்கி அம்மா அவர்களுக்கு மிக்க நன்றி. அவர்களும் அவர்களின் அன்பு குடும்பமும் அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். பாலகிருஷ்ணன் ஐயா அவர்களுக்கும் மற்றும் குழுவில் இணைந்து பயணித்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். மீண்டும் நல்லதொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன். நன்றிங்க மேம்.
நன்றி மேம்.